வணக்கம். விருச்சக ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். கடந்த 2.5 ஆண்டு காலமாக சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். இப்பொழுது அர்த்தாஷ்டம சனியில் கெடு பலன்களை கொடுத்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி பெற்று பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் ராசியில் அமருவதால் விருச்சக ராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்களை தரப்போறார்? சனி பகவானால் உங்களுக்கு இனிமேல் கெடு பலன்கள் இருக்குமா அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை சனி பகவான் தருவாரா என்பதை பற்றி விளக்கமாகவே பார்க்கலாம். சனி பகவான் அர்த்தஷ்டம சனியாக வந்தால் அஷ்டம சனியில் பாதி கெடு பலன்களை அர்த்தாஷ்டம சனியில் செய்வார் என்பது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயம். இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக வரும் காலம் உடல் நலத்தில் பாதிக்கும். சுகஸ்தானத்தில் அமருகின்ற சனி பகவான் உடல் நலம், வியாபார தடை, தொழிலில் முன்னேற்ற இல்லாத தன்மை, வருமானம் குறைதல், உங்களுக்கு பணத்தால், சொத்தால், குடும்பத்தால், உறவுகளால், நட்பால் பிரச்சனைகளை கொடுத்திருக்கலாம். கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அமரும்போது குரு ராகு கேதுவும் பாதகமாக இருந்தால் தான் இதையெல்லாம் செய்தாருன்னு உங்களுக்கு உறுதியாக சொல்லலாம். குரு ராகு கேதுக்கள் உங்களுக்கு சனி பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்த சில மாதங்களிலே பயிற்சி பெற்று இவர்களும் நல்ல பலன்களை கொடுத்ததால் உங்களுக்கு பெரிதளவு பாதகம் என்பது சனி பகவானால் கிடைத்திருக்காது. அப்படி அதிகப்படியான துன்பங்களை நீங்கள் சந்தித்திருப்பது உண்மையானால் ஓராண்டு இருந்திருக்கலாம் அல்லது சில மாதங்கள் கடுமையான பாதகங்களை சந்தித்திருக்கலாம். இப்பொழுது அர்த்தாஷ்டம சனியில் ஏற்பட்ட கெடு பலன்கள், பாதக பலன்கள், உங்களால் முயற்சிகள் எவ்வளவு செய்தும் முன்னேற்ற பாதையில் போவதற்கு தடைகளும் எதிர்ப்புகளும் இருந்திருந்தால் அது விலகி சனி பகவான் இனிமேல் நற்பலன்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமருகின்ற சனி பகவான் இனி தடையில்லாத நற்பலன்களை கொடுப்பார். இதனால் வரையில் தடைகளாக இருந்த உங்களுடைய செயல்கள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் தடையில்லாமல் நல்ல நிலையில் நடத்தி கொடுக்கின்ற வேலையை சனி பகவான் செய்வார். இது சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமருவதை மட்டும் சொல்லக்கூடிய பதிவு. சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறும். எந்த ராசிகளில் அமர்ந்தாலும் அந்த ராசிக்கு தக்கவாறு பலன்களை கொடுக்க வேண்டியது கிரகங்களால் கொடுக்கக்கூடியதுதான் அனைத்து பலன்களும். சனி பகவான் மீன ராசியில் அமருவார். குரு பகவானுக்கு நட்பாக இருப்பார், சமமாக இருப்பார். ஆகையால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனிமேல் சனி பகவானால் பெரிதளவு பாதகம் இருக்காது. இனி தொடர் நன்மைகளை செய்யக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான். எந்த கிரகம் கெட்டாலும் சனி பகவான் மட்டும் நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் தொடர் நற்பலன்கள், எடுக்கும் முயற்சிகளில் எளிதில் வெற்றி, குடும்பத்தில் சந்தோஷம், தடைப்பட்ட எந்த சுப நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அது வெற்றிகரமாக செய்து முடிக்கலாம். சனி பகவானால் இனிமேல் உங்களுக்கு பாதகம் இருக்காது. சாதக பலன்களை கட்டாயமாக பெறலாம். உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த மனக்குழப்பங்கள் விலகும்.
உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வெற்றிக்காக முயற்சி செய்யலாம், கடினமாக உழைக்கலாம், வெற்றி பெறலாம். தடையில்லாத நற்பலன்களை சனி பகவானால் இனிமேல் கொடுக்க முடியும். இதற்கு பிறகு விருச்சக ராசியான உங்களுக்கு எண்ணற்ற நற்பலன்களை சனி பகவான் செய்வார். குருவும் ராகு கேதுவும் சில கஷ்ட நஷ்டங்களை பெயர்ச்சி காலங்களில் தந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு நற்பலன்களை செய்வார். அவர்கள் கெடு பலன்களை தந்தால் கூட அதை தடுத்து நற்பலன்களாக சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் அமரும்போது கட்டாயமாக கொடுக்க ஆரம்பித்து விடுவார். இதனுடன் சனி பகவான் நல்ல நிலையில் அமருவார். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசாவும் நல்ல நிலையில் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் வெற்றி பாதையை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை மெல்ல மெல்ல முன்னேற்றத்திற்காக வழி நடத்தும். தசா சரியில்லாமல் இருந்தால் இப்போது சனி பெயர்ச்சி இருக்குது, நல்ல இடத்திற்கு சனி பகவான் வந்துட்டார். ஆனால் குரு பகவான் சில மாதங்கள் கெடு பலனை தருவார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவானுக்கு 8ஆம் இடம் ஆகாது. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்குது, இதனுடன் சனி பகவானும் சாதகமாக இருக்கிறார். குரு பகவான் மட்டும் சில மாதங்கள் மட்டும்தான் கஷ்டங்களை கொடுப்பார். என்றாலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் பாதகமில்லாத நற்பலன்களை இனிமேல் தர முடியும். விருச்சக ராசியான நீங்கள் நல்ல நிலையில் வருவதற்குண்டான வழியை சனி பகவான் காட்டுவார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.